வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவமுள்ள நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீ ஒரு காசும் குறைவின்றி கொடுத்து தீரும் மட்டும் அவ்விடத்திலிருந்து புறப்பட மாட்டாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொலையை குறித்து சொல்லுகிறார். நீங்கள் பூர்வ காலத்திலே இதை கேட்டிருக்கிறீர்கள், கொலை செய்யாதிருங்கள், கொலை செய்கிறவன் தண்டனைக்கு பாத்திரவான். ஆகிலும் நான் மெய்யாக உங்களிடத்தில் சொல்லுகிறேன், தன் சகோதரனிடத்தில் கோபம் கொள்ளுகிறவன் நீதிமன்றத்தில் தண்டனைக்கு பாத்திரவானாயிருப்பான். ஒருவன் தன் சகோதரனை உபயோகமில்லாதவன் என்று சொன்னால் மகா சபையிலே தண்டனைக்குரியவனாயிருப்பான். எவன் மூடன் என்று சொல்லுகிறானோ அவன் நரக தண்டனைக்கு பாத்திரவானாயிருப்பான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுவதின் அர்த்தம் என்னவென்றால், கொலை பாவத்தின் பிரதிபலனாகிய ஒரு எல்லையாயிருக்கிறது. அது கோபத்திலே ஆரம்பிக்கிறது. கோபத்தினாலே மனிதன் மற்றவர்களை உபயோகமில்லாதவர்கள் என்று நினைக்கிறான். கடைசியில் அவனுக்கு எதிராளி ஒரு மூர்க்கனாக காணப்படுவான். அதனாலே அவன் கொலை செய்யும் எல்லைக்கு போய்விடுகிறான். பாவத்தின் நிமித்தம் தேவனுக்கு முன்பாக மனுஷன் குற்றமுள்ளவனாயிருக்கிறான். அவனுக்காக நியமிக்கப்பட்டிருக்கிற தண்டனை நரகமாயிருக்கிறது. ஆனால் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ கோபத்திலிருந்து தப்பி ரட்சிப்பை கண்டடைகிறார்கள். நரக தண்டனையிலிருந்து தப்பி தம்முடைய ஜீவியத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுபாவத்தை அணிந்து கொள்கிறார்கள். நீங்களும் அப்படியே செய்வதற்கு தேவனிடத்தில் உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்.